குட் அட்மினிஸ்ட்ரேட்டர்னு நான் சொல்லலை, அப்ப பத்திரிகையாரெல்லாம் பாராட்டி எழுதியிருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் பத்திரிகைக்காரன் பாராட்டி நான் பாராட்டி கடிதங்கள் எல்லாம் கட்டுரைகள்லாம் அந்த காலங்கள்லாம். அதுக்கு அடுத்தபடியாக நான் இரண்டாவது பகுதியை எப்படி பார்க்கறேன்னா 2006 அவர் ஆயிரம் விளக்கில் சட்டமன்ற உறுப்பினர், 2006 நான் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினர். எங்க ரெண்டு பேருமே அமைச்சராக்கினார். அண்ணன் கலைஞர் வந்து முதலமைச்சர், அவர் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர், என்னை வந்து உணவுத்துறை அமைச்சர். அந்த கோஆபரேட்டிவ் ஃபுட் அண்ட் கோஆபரேஷன் ரெண்டு டிபார்ட்மெண்ட் கூட்டுறவு மற்றும் இந்த ரெண்டு துறையுமே மக்களோட தொடர்புள்ள துறை. இதுவும் உள்ளாட்சி ஊரகன்றது அப்படின்னு கேட்டா தமிழ்நாட்டில் இருக்கிற 12,000க்கும் மேற்பட்டிருக்கிற ஊராட்சிகள், 150க்கும் மேற்பட்ட நகராட்சிகள், அதை ஒட்டி மாநகராட்சிகள், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நேரடி மக்கள் தொடர்புள்ள மக்கள் பெருகி இருக்கிற இடம் தான் நிர்வாகம் உள்ளாட்சி. அதனுடைய அமைச்சராக. அதுல வந்து பல்வேறு துறைகள், மக்கள் சார்ந்த துறைகள் வந்து நிறைய இணைப்பு உண்டு. உதாரணம் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் அந்த துறையில் தான் இருக்கு. அவர் என்ன பண்ணாருன்னா, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அதிகாரி மேல நமக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்க, நம்ம என்ன பண்ணுவோம்னு கேட்டா ஒரு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரம் என்ன ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட், அது பேர் தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரம்னு சொன்னாவே ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் அர்த்தம். ஏன்னா ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல பாதுகாக்கப்பட்ட குடிக்கிற தண்ணி கூட கிடைக்காத ஒரு மாவட்டமாக இருந்த காலம் உண்டு. அப்ப இவர் என்ன பண்ணாரு, இவர் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சரான உடனே ஒரு அற்புதமான ஒரு திட்டத்தை போட்டார். காவேரியிலிருந்து கொண்டு தண்ணி கொண்டு ராமநாதபுரத்துல வந்து கொடுக்கறது அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி அவர் துறை சார்பாக 630 கோடி ரூபாய் ஒரு திட்ட மதிப்பீடு தயார் செய்து காவேரி திருச்சிக்கம் பக்கத்துல காவேரியில தண்ணி இருக்கு ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் கொண்டு எல்லா கிராமத்துக்கும் தண்ணி கொடுத்தார். இடையில போகிற வழியில என்னென்ன நகரங்களோ எங்கெல்லாம் இருந்ததோ அதுக்கெல்லாம் தண்ணி கொடுத்துட்டு போனார். ஆனால் திட்டத்தோட பேரு ராமநாதபுரம் கூட்டு குடிநீர் திட்டம். அதுக்கு அடுத்தது இன்னொன்னு என்னன்னா ஒகேனக்கல், அது எங்க இருக்குன்னா தருமபுரி மாவட்டத்தில் இருக்கு. தருமபுரி மாவட்டத்தில் இருக்கிற நிலத்தடி நீர் தண்ணியை யார் எடுத்து குடிச்சாலும் பார்த்தீங்கன்னா அதனுடைய தண்ணியினுடைய தன்மையில வந்து சுண்ணாம்பு கால்சியம் அதிகமாக இருக்கும். அதனால பல்லுலாம் பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா கார கார காரியா இருக்கும். அப்ப அங்க ஒரு பாதுகாக்கப்பட்ட தண்ணீர் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு செய்யறார். அது முடிவு செய்ய மாநில அரசாங்கத்துல போதுமான அளவு பணம் இல்லை. அதுக்காக வெளிநாட்டுக்கு அயல்நாட்டுக்கு போய் பண உதவி பெற்று அதன் மூலயமா வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்தை ஏறத்தாழ 1928 கோடி ரூபாய் திட்டத்தில் அந்த திட்டத்தை கொண்டு வந்து பக்கத்துல கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம், அதை ஒட்டி அங்கிருந்து நேராக வந்து பழைய வேலூர் மாவட்டம், அதாவது வேலூர் மாவட்டம், அந்த மாவட்டங்களை கொண்டாந்து தண்ணி கொடுத்தார். ஆக உள்ளாட்சி மூலமாக மனிதனுக்கு தண்ணீர் என்பது அவசியம். தண்ணி கொடுத்தா செத்துருவான். ஆனால் அந்த தண்ணீர் கொடுக்குறோன்ற ஒரு அக்கறை தன்மை, அதனால ஆக மக்கள் மருத்துவம் எப்படி முக்கியமோ அந்த மாதிரி வந்து கல்வி எப்படி முக்கியமோ அப்படி தண்ணி வந்து வாழ்க்கை. ஆனால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த ரெண்டு கூட்டுக்குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்த பெருமை தமிழ்நாடு பெருமைத்தக்க ஒரு விஷயம். ஆங்கில பத்திரிலாம் கூட ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. அதோடு மட்டுமல்ல, அந்த உள்ளாட்சி அமைப்புகள், அதாவது ஊராட்சி மன்ற தலைவர், பொதுவாக உள்ளாட்சி அமைச்சராக இருக்கிறவங்க அந்த காலத்துல வந்து எனக்கு தெரிஞ்சு போராகணும்னு ஒருத்தர் காங்கிரஸ்ல உள்ளாட்சி அமைச்சராக இருந்தார். அதாவது உள்ளாட்சின்னு சொல்ல மாட்டாங்க அவங்களாம், சலஸ்தாபனம் துறைன்னுவாங்க அப்பெல்லாம். அவர் காலத்துல இருந்து நான் உள்ளாட்சி நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஏன்னா அவர் போராகம் காங்கிரஸ் வந்து இருக்கும்போது நான்லாம் ஹைஸ்கூலில் படிச்சிருந்தேன். ஏன்னா அதனால நல்லா பார்க்க, ஏன்னா 13 வயசுல அரசியல் நோக்கர்கள் நான் படிக்கிற காலத்துல. அதனால எனக்கு தெரிஞ்சு அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் ஒரு உள்ளாட்சித்துறை அமைச்சர் தமிழ்நாட்டில் இருக்கிற 12,500க்கும் மேற்பட்டிருக்கிற ஊராட்சி தலைவர்கள், டேரக்டா வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடென்ட் அவர்கள், அவங்கள வந்து அமைச்சர் வந்து ஒரு மாநில அமைச்சர் வந்து சந்திக்கிறது போறதுன்றதெல்லாம் இல்லை. சுற்றுப்பயணத்துல எங்கேயாவது போராட மனு கொடுத்தாங்கன்னா வாங்கி ரைட் ரைட்னு பார்க்குறப்போ வீடியோ கொடுக்குறேன், கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டு போறேன், செய்யறேன் அப்படின்ற காலகட்டத்தெல்லாம் மாற்றி என்ன பண்றாரு. தமிழ்நாட்டை 12,560க்கும் மேற்பட்ட அந்த பஞ்சாயத்துகளை மண்டலமா 5 மண்டலமா பிரிக்கிறார். 5 மண்டலமா பிரிக்கிறார். 5 மண்டலமா பிரிச்சு அந்த 5 மண்டலத்துக்கு உட்பட்டிருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்கள் எந்த கட்சி பாகுபாடும் இல்லாம, ஒரு அந்த கட்சிக்காரர் இந்த அதெல்லாம் கிடையாது. ஏன்னா கவர்மெண்ட் தான் அவருக்கு தபால் போகுது நேரா, அதிகாரத்துக்கு போல, அரசின் சார்பாக போகுது. அப்ப வந்து அசோக் செட்டின்றவர் தான் அப்ப வந்து துறையினுடைய செயலாளர் இருந்தார். அப்ப டைரக்டரா வந்து இப்ப இருக்கிற ஃபைனான்ஸ் செக்ரட்டரி அப்ப வந்து ஆர்டினன்ஸ் டிபார்ட்மெண்ட் டைரக்டர் பணியாற்றிய காலம் அந்த காலகட்டங்கள்லாம். அப்ப என்ன பண்றாங்க, 5 மண்டலமா பிரிச்சு ஒரு ஒரு மண்டலத்தையும் ஊராட்சி மன்றத்தில் என்ன பண்றாங்க, கொண்டு வந்து நேரா என்ன பண்றாங்க, அவங்களுக்கு வேண்டிய அதாவது பேடு, பென்சில், பேக்கு, அவங்களுக்கு வேண்டிய உணவு எல்லாம், அதாவது அவங்களுக்கு வேண்டிய அத்தனை சிறப்புகளும். 10 மணி ஆனால் குடிக்கிறதுக்கு தண்ணி, அவங்களுக்கு டீ, பிஸ்கெட்டு, மதியானம் சாப்பாடு அப்படின்னு செஷன்ஸ், ஒரு பெரிய ஆடிட்டோரியம், ஒரு ஆடிட்டோரியம் எப்படி நடக்கும் அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சி. அப்போ வந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் பேச சொல்லி ஊராட்சிகளுக்கு என்னென்ன தேவை, அங்கே என்ன இடர்பாடுகள் என்ன இருக்குது அப்படிலாம் நேரடியாக அவருடைய மேடையில ஊராட்சி மன்ற தலைவரை வர வச்சு, சில ஊராட்சி மன்ற தலைவர்லாம் மேடையில உட்கார வச்சுக்கின்னு அவங்க என்னென்ன பிரச்சனை நோட்டு எடுக்க சொல்லி அதிகாரிகள்லாம், மாநில அதிகாரிகள்லாம் உட்கார வச்சு எல்லாம் எடுக்க சொல்லி, அப்புறம் அங்கேயே அவங்ககிட்ட எல்லாம் புகார் எல்லாம் என்ன கொடுக்குறாங்களோ அதெல்லாம் வாங்கின்னு, அப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர் நேருக்கு நேராக பார்த்த ஒரு நிர்வாகி அமைச்சர் பெருமக்களும் உள்ளாட்சி அமைச்சராக நான் சொன்ன பாரு, சலஸ்தாபன மந்திரி போராகவன் அப்படின்ற காலங்களில் பார்த்த உள்ளாட்சி அமைச்சர்கள்ல இந்த உள்ளாட்சி அமைச்சர் தண்ணி கொடுத்ததுலையும் அது மாதிரி ஊராட்சியில இருக்கிற பிரச்சனை நேரடியாக அவர் அதை பார்த்ததால தான் வந்து அனைத்து கிராம அண்ணாமலர்ச்சி அப்படின்னு வந்து கொண்டாந்தார். அந்த திட்டத்தை வந்து அந்த ஊர்ல வேண்டிய அத்தனை பிரச்சனைகளும் தீர்த்தார். சிறிய கல்வெட்டா இருந்தாலும் சரி, பால்வாடி ஸ்கூலா இருந்தாலும் சரி, அப்படி என்னென்ன அந்த ஊருக்கு தேவைகளோ அதெல்லாம் அவருக்கு செவிமடுத்து கேட்டதால் தான் அடுத்து வந்த பட்ஜெட்ல சொல்லும்போது ஒரு ஊராட்சிக்கு இந்த அந்த தேவைகள்லாம் தேவை. ஜென்ரலா நீங்க ஒரு ஊராட்சிக்கு தனிப்பட்ட மாதிரி அந்த ஊராட்சிக்கு மேல தேவைன்னு ஒண்ணு இருக்கும். பொதுவா எல்லா ஊராட்சிக்கும் தேவையான சில பொதுவான திட்டங்கள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட திட்டங்களை வந்து அவர் வந்து செஞ்சதுல ஒரு சிறந்த நிர்வாகி உள்ளாட்சியில அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து துணை முதலமைச்சராக இருந்தார். அன்னைக்கு அண்ணன் கலைஞருடைய வேலை பளுவின் காரணத்தால் தன்னுடைய வேலை பளுவை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு டாக்டர்லாம் அட்வைஸ் பண்றாங்க. அந்த டாக்டர்லாம் அட்வைஸ் பண்ணதில்லையும் அந்த அடிப்படையிலையும் தமிழ்நாட்டை போய் சுற்றி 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 சுழண்டு சுழண்டு ஏன் 30 நாள் இருக்கிறான்னா 25 நாள் டூர்ல தான் இருப்பார். 5 நாள் தான் சென்னையிலே நீ அவரை பார்க்க முடியும். 20 நாள் டூர் தான் இருப்பார். அப்ப அவருக்கு அது கொடுத்தாதான் பொருத்தமா இருக்கும் அப்படின்னு ஆனா கோஷி பண்ணியிருந்தார். பெரிய சீரியர் இருந்தா அவங்களாம் இல்லைன்னு மறுக்கல. ஆனா சுற்றுச்சூழல் போய் பணிகளை பார்த்ததுல வந்து பாத்தீங்கன்னா மார்க் இருக்குதான் நீங்க மத மார்க் போடணும் அப்படின்னும் போது அந்த அடிப்படையில் தான் தேர்வு செய்யறாரு நம்ம கலைஞர். அவர் வந்து துணை முதலமைச்சராக தன்னுடைய வேலை பளுவை குறைச்சிப்பார். வந்த உடனே முத்தாய்ப்பான திட்டமா சென்னையில பேசப்படுற மெட்ரோ ட்ரெயின், அந்த மெட்ரோ ட்ரெயின் திட்டத்தை வந்து அவர் தான் அதுக்கு திட்டம்ன்றதே அவருடைய மனசுதான் தோன்றுது. பல பேருக்கு நினைக்கலாம், நான் வந்து அண்ணன் கலைஞர் நான் குறைச்சி பயப்பட மாட்டேன், அவர் என் தாய் மாதிரி. அதல்ல பணத்துக்கு எங்க போறது. அதுக்கப்புறம் அவரே போறாரு, துணை முதலமைச்சர் ஜப்பானுக்கு போறார். ஜப்பான்ல போய் ஜப்பான் முகமை கூட்டுறவு வங்கியின் மூலமா வந்து பணத்தை பெற்று 45 கிலோமீட்டர் அது போடுறது அப்படின்னு ஒரு முடிவு பண்றாங்க. 24 கிலோமீட்டர் வந்து சுரங்கப்பாதையில உள்ளேயும் 21 கிலோமீட்டர் மேம்பாலத்தின் மூலமாகவும் மெட்ரோ ட்ரெயினை வந்து செலுத்துறது. ஏன்னா அதுல முதல் கட்டமா வந்து விமான நிலையத்துக்கு போட்டாதான் மக்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும், குறைந்த நேரத்துல போய் விமானத்தை பிடிக்க முடியும். ஏன்னா பல பேர் விமான நிலையத்தை தான் பல பேர் விமானத்தை விட்டுறோம் வர நேரத்துல டிராபிக்ல. ஆனால் அதை செய்யணும் அப்படின்றத முதலமைச்சர் துணை முதலமைச்சர் முடிவு பண்ணி அந்த திட்டத்தை வந்து வந்து சென்னையை பொறுத்தளவுக்கு வந்து கொண்டாந்தாருன்னு சொன்னா அது வந்து மிகையாகாது. அவர் துணை முதலமைச்சராக இருந்த போது சாதித்தல அது ஒண்ணு. அப்ப அந்த காலகட்டங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டு முதலமைச்சரை பத்தி துணை முதலமைச்சரை பத்தி நிறைய பாராட்டு. அப்படி பணியாற்ற துணை முதலமைச்சராக இருந்து சிறப்பாக பணியாற்றினுடைய விளைவுகள் தான் இப்ப ஆட்சி அமைச்ச உடனே பார்த்தீங்கன்னா அவர் புதுசா ஒரு முதலமைச்சர் மாதிரி இல்லை பாருங்க. முதலமைச்சர் பொறுப்பேற்ற மறுநாள் கூட ரொட்டீன். அவரே ரொட்டீனா அந்த 4 வருஷம் அந்த வேகமா வந்த காரணத்தால் தான் இன்னைக்கு பல பேர் இன்றைக்கு நம்மளை வந்து பாராட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் சொல்லணும்னா, ஒன்றிய அரசினுடைய நிதி ஆயோக் என்ற அந்த அமைப்பு வறுமை ஒழிப்பிலே இந்தியாவிலேயே முதல் மாநிலம் எதிரான தமிழ்நாடு அப்படின்னு பாராட்டு. வறுமை ஒழிக்கிறது தான் தமிழ்நாடு தான் முதல் மாநிலம். அது அல்லாமல் இந்திய ரிசர்வ் வங்கியுடைய ஆய்வு அறிக்கை என்ன சொல்றதுன்னு கேட்டு, மனித வளம் வளர்ப்பதிலே தமிழ்நாடு தான் முதலிடம் என்று அவங்க வந்து பாராட்டுறாங்க. அடுத்தது இந்திய உயர்கல்வி நிறுவனம் GER அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உயர்கல்வி சேர்க்கையில 49% எங்க சேர்த்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா தமிழ்நாடு, அதுவும் அதுதான் முதலிடம். உயர்கல்வியிலும் முதலிடம் எதுன்னு கேட்டீங்கன்னா தமிழ்நாடு தான். இந்திய பொருளாதார ஆய்வு அறிக்கை, ஏன்னா பொருளாதாரம் சொன்னாக்கா நிதிநிலை வாய்ச்ச நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அங்க பாராளுமன்றத்துல தோல் பொருள் ஏற்றுமதியில 47% பங்கு வந்து தமிழ்நாடு தான் வகிக்குது. ஆம்பூர், வாணியம்பாடி. ஆக இந்தியாவுக்கு வெளிநாட்டுடைய பொருளாதாரத்தை ஈர்ப்பதில் தமிழ்நாடு 47% பங்களிப்பு தமிழ்நாடு. அதனால என்னன்னு கேட்டா, ஏறத்தாழ அந்த துறையில மட்டும் இந்த தோல் பதனிடும் துறையில தோல் மூலியமாக பல பொருளை தயாரிக்கிறதுல 2 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அந்த ஒரு துறையில மாத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஐநாவில் காலணி உற்பத்தி தொழிலிலும் அதை விட என்ன சொல்றாங்க, இது வரைக்கும் இந்தியாவில எந்த மாநிலத்தில் இல்லாத ஒண்ணு மக்களை தேடி மருத்துவம். நீ மருத்துவம் பார்க்கறதுக்காக நேரா வந்து டாக்டரை பார்த்து அவர் வந்து சீட்டு கொடுத்து அவன் கம்பவுண்டர் எப்போ அனுப்புவானோ உள்ள அப்படின்னு பார்த்து எதிர்பார்த்து டாக்டரை போய் பார்த்து அவர் கை பிடிச்சி இப்படிதாங்க இவ்வளோதாங்க உனக்கு சுகர் அதிகமாக இருக்குதுங்க, பிபி கொஞ்சம் குறைச்சிக்கணுங்க அப்படின்னு அவர் அதுக்கு மேலே அட்வைஸ் பண்ணி அது மாதிரி சீட்டு எழுதி கொடுத்து அப்புறம் போய் நீங்கள் பார்மசியில் போய் மருந்து வாங்குறதுக்குரிய பண விரயம், நேர விரயம், அதுக்கு பின்னால் அந்த டாக்டர் யாருன்னு கண்டுபிடிச்சி போகிற விரயம், இதெல்லாம் ஒரே கையத்துல போட்டு மாத்திரை. சமுதாயத்துக்கு என்ன மாத்திரை அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்களை தேடி மருத்துவம். மக்களை நேராக பாரு டாக்டர், அவனுக்கு என்ன வியாதி என்ன மருந்தா மாத்திரம் ஒரு வாரத்துக்கு ஒரு மருந்து வச்சுக்க அடுத்தால வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுன்றது இது ஒரு பெரிய புரட்சி. இது சாதாரண நினைக்காதீங்க, ஒரு பெரிய புரட்சி. ஆனா அந்த மக்களை தேடி மருத்துவன்றதுலையும் காலணி உற்பத்தி தொழிலையும் தமிழ்நாடு வந்து முன்னணியில் இருக்கிறது. ஐநா சபையில வந்துட்டாங்க இந்த 24 ஆண்டுக்கான அறிக்கையில அதை படிக்கிறார். இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் இதை பண்றார் அப்படின்றாங்க. சர்வதேச பணி முனைப்பு குழு விருது அதுக்காக அதுக்கு வழங்கினாங்க. ஐநாவில் வந்து நான் சொல்ற இந்த விருது வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் பெற்றிருக்கிறார்.
இப்படி அவர் மனிதநேய மிக்க தலைவர் அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம்னா, ஆரம்பத்தில் சொன்ன வறுமையை ஒழிப்பு. வறுமையை ஒழிச்சிட்டோம்னாவே வந்து உங்களுக்கு வந்து அது வறுமையை ஒழிக்கணும்னு யார் நினைப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, நல்ல குட் அட்மினிஸ்ட்ரேட்டர் மாத்திரம் இல்லை, மனதுல வந்து ஈகை குணம் இருக்கணும். ஆத்தி சொல்ல சொன்ன மாதிரி அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி கொடுத்தாங்க பாரு ஸ்கூல்லயே, அறம் செய்ய விரும்புனா தர்மம் பண்ணணும்னு அர்த்தம். அந்த ஈகை குணம் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து இது மாதிரி பாசிட்டிவான திங்கிங் இருக்கும், அவங்களுக்கு முன்னெடுத்து சொல்ற சிந்தனை இருக்கும். அந்த முன்னெடுத்து செல்கிற சிந்தனை மக்களுக்கு எந்த அளவுக்கு பயன்பாடு. நம்ம நாடு வறுமையான நாடு, மக்கள் தொகை அதிகமா இருக்கிற நாடு, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. அதனாலதான் அவர் சொல்றாரு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். இந்த வார்த்தையே பாருங்க, இந்த முன்னெடுத்து செல்லுகிற சிந்தனை அவருக்கு இருக்கிறதால தான் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும். அந்த சிந்தனை அவ்வளவு இருக்கு. அதனுடைய விளைவுகள் என்ன கேட்டீங்கன்னா, இன்னைக்கு மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து செய்யறது. அது மனிதாபிமான உள்ள தலைவர்களுக்கு இன்னொரு சான்று கூட சொல்ல முடியும். நான் சொன்னேன், ஒரு கண்ணு அவருக்கு மருத்துவம் அப்படின்னு, இன்னொரு கண்ணு கல்வி அப்படின்னு. அதாவது ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, விபத்துன்றது எதிர்பாராத நடக்கிற ஒரு சம்பவம் தான். எங்க ஒரு இடத்துல விபத்து நடக்குது, அந்த விபத்து நடக்கிற இடத்துல பக்கத்துல ஆஸ்பத்திரி இருக்காது, அரசு மருத்துவமனை இருக்காது, ஒரு தனியார் மருத்துவமனை இருக்கும். இப்ப தனியார் மருத்துவம் போவோம். அவன் போனாலும் அப்பதான் வந்து சில டாக்டர் என்ன பண்ணுவாங்க, டாக்டரோட சொல்ல முடியாது, அவன் போனோன்னா முன்னால அந்த கம்பவுண்டரு மேல் நர்ஸ் யாராக தான் இருப்பாங்க. ஏன்னா மண்டையை உடஞ்சி போயிருக்கு, ரத்தம் கொட்டினே இருக்குது, இடுப்பு எலும்பு உடஞ்சி போயிருக்கு, இதெல்லாம் வந்து ஆப்ரேஷன் போய் ஆப்ரேட் பண்ணணும், ஏறத்தாழ 4 லட்சம் ரூபா இருந்தால் தான் இதெல்லாம் நடக்கணும். அவன் பேரம் பேசிட்டு இருப்பான். அது மேலே டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் சரி யாரு என்ன ஒரு ஏதுன்னு போது அது பேர் கோல்டன் டைம் பேர். அந்த டைம்ல காப்பாற்றலைன்னு சொன்னா அவனை காப்பாற்ற முடியாது. இது எவ்வளவு பெரிய சிந்தனையில் ஏற்பட்ட ஒரு தாய்மை குணம், இதுக்கு பேர் தான் தாய்மை குணம்னு சொல்ற மாதிரி தான் தாய்மை குணம். அப்ப அந்த முதலமைச்சர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னு சொன்னா, விபத்து ஏற்பட்ட அந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில் அவனை காப்பாற்ற முடியவில்லை என்று சொன்னால், கோல்டன் அவர் சொல்றாங்களே, அந்த நேரத்தை காப்பாற்றினா ஒரு ஊருக்கு போயிடும். அப்ப தனியார் மருத்துவமனைக்கு போய் பேரம் பேசினா கொண்டு அந்த காலங்களெல்லாம் அளவுகோல்லாம் எடுத்து பார்த்துட்டு ஒரே ஒரு என்ன சொல்றாருன்னா, விபத்து ஏற்படுகிறது என்று சொன்னால் விபத்து ஏற்பட்டவன் எந்த மாநிலத்துக்காரனா இருந்தாலும் பரவாயில்லை, எந்த நாட்டுக்காரனா இருந்தாலும் பரவாயில்லை. ஏதோ நமக்கு தமிழ்நாட்டு ஓட்டு போடுறவங்க மட்டும் இல்லாத திட்டம் சொல்லலாது. விபத்து ஏற்படுகிற பொழுது எந்த மாநிலமாக இருக்கலாம், எந்த மாவட்டமாக இருக்கலாம், எந்த ஊர்க்காரனா இருக்கலாம். விபத்து ஏற்பட்டுச்சா அவனை காப்பாத்து, அது தனியார் மருத்துவமனை இருந்தாக்கா அதுக்கு என்ன உரிய தொகையோ அந்த தொகையை அரசாங்கம் நான் கட்டுறேன். அதான் நம்மை காக்க 48. புரியுது உனக்கு? நம்மை காக்க 48னா அந்த கோல்டன் அவர் அந்த 48 மணி நேரத்தை அவன் காப்பாற்றி பண்ணுவாங்க. அதனால்தான் அந்த திட்டத்துக்கு பேர் நம்மை காக்க 48 அப்படின்னு சொல்லி அற்புதமான திட்டம் மக்கள். இப்படி அவருடைய ஆளுமையை பற்றி அந்த இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு, ஒன்றிய இந்தியா, வெளிநாடு ஏன்னா பலதரப்பட்ட மக்கள். நீங்க சிங்கப்பூருக்கு போனாக்கா அவரை கண்டா கையை பிடிச்ச கொடுக்குறான், ஓடி அங்க எது கொடுக்கும் அப்படி மனிதாபிமானம் பார்க்கிறோம். இல்ல அமெரிக்காவுக்கு போனார், ஏர்போர்ட்ல பெரிய ரிசீவ் பண்றாங்க. ஏன்? அங்க தமிழர்கள் வாழ்றான், தமிழர் வாழ்றான், சொந்தக்காரன் இங்க இருக்கிறான், இந்த அரசாங்கத்தை என்னென்ன அனுபவிச்சுன்றது அவன் தொலைபேசியில சொல்றான். இந்த முதலமைச்சர் வந்தவொடனே எங்களுக்கு எல்லாம் சௌகரியமா இருக்குது. நான் ஒண்ணு சொல்றேன், நான் திட்டங்களை பற்றி வரிசைப்படுத்தி சொன்னா ரொம்ப நேரம் ஆயிருந்திருக்கான். நான் சுருக்கமா சொல்றேன். அவருடைய திட்டங்கள் நம்முடைய இல்லம் தேடி வருகிற காரணத்தினால் ஒரு தனிமனிதனுக்கு என்னெல்லாம் போய் சேரணும் அப்படின்னு அவர் பார்த்து பார்த்து திட்டம் போடுற காரணத்தினால் ஒரு விதத்துல சொன்ன முடியும் குடும்ப பொருளாதார மேல இருந்தது. 1 லட்ச ரூபா பட்ஜெட்டு, அந்த 1 லட்ச ரூபாய் பட்ஜெட்ல குடும்பம் நடத்தணும். 50